தேர்வில் அகில இந்திய அளவில் இடம் பிடித்த மாணவர்களுக்கு பாராட்டு விழா சென்னையில் கோலாகலமாக நடைபெற்றது. சென்னை சேத்துப்பட்டு மகரிஷி வித்யாமந்திர பள்ளியில் நடைபெற்ற இந்த விழாவில் தேர்வு பெற்ற மாணவர்கள், பெற்றோர்கள் உட்பட பங்கேற்றனர். சுமார் 250 மாணவ மாணவிகள் பங்கேற்ற அட்வான்ஸ் ரிசல்ட் நிகழ்வில் பிரம்மாண்ட கேக் வெட்டப்பட்டு அனைவருக்கும் பகிரப்பட்டது. இவ்விழாவில் பங்கேற்ற ஃபிட்ஜி நிர்வாக இயக்குனர் ஆங்கூர் ஜெயின் தங்களது மாணவர்களுக்கு பயிற்சி அளித்த விதம் குறித்து விளக்கினார்.
The head teacher of FIITJEE Chennai Center. I am very happy to announce that this year again our children have done very good in IIT JEE, starting from rank 42, 48, 84. We have hundreds of students who have selected in top 10, top 100, top 1000 prestigious All India JEE ranks. And once again, Tamil Nadu state topper, Tamil Nadu rank 2, Tamil Nadu rank 3. All the three ranks are by students of FIITJEE Chennai.
இதைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய மாணவர் பிரணாவ் மயிலரசு, ஃபிட்ஜி நிர்வாகம் தங்களை தேர்வுக்கு முழு வீச்சில் தயார் செய்ததாகவும் பெற்றோர்கள், ஆசிரியர்கள் ஒத்துழைத்ததாகவும் கூறினார்.
என் பேர் பிரணவ் மயிலரசு. நான் ஃபிட்ஜி கோச்சிங் இன்ஸ்டியூட்டில் படிச்சுட்டு இருக்கேன். நாங்கள் இந்த சக்ஸஸ் வந்து எங்கள் பேரண்ட்ஸ்னாலையும், எங்கள் ஹார்ட் ஒர்க்னாலையும், எங்கள் டீச்சர்ஸ்னாலையும், எங்கள் ஸ்கூல்னாலையும், மெயின்லி ஃபிட்ஜினாலையும் இந்த சக்ஸஸ் வந்தோம். ஸோ எல்லாருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன்.
உங்களுடைய அடுத்த
அடுத்த அச்சீவ்மெண்ட் என்ன வச்சிருக்கீங்க?
அடுத்து நாங்கள் வந்து காலேஜ் ஐஐடிஸ் நான் போகணும்னு டிசைட் பண்ணிக்கிறேன், டிசைட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஃபுல்லாக டிசைட் ஆகல. பட் என்ன காலேஜ் போனாலும் இந்த 2 வருஷம் அந்த ப்ரிப்பரேஷன், இந்த கைடன்ஸ், இந்த எக்ஸ்பீரியன்ஸ்னால ஷுர்லி ஃப்யூச்சரில் நல்ல சக்ஸஸ் எல்லாருக்கும் வரும்னு நம்புகிறேன்.
இந்த அச்சீவ்மெண்ட்டுக்கு வந்து இந்த அச்சீவ்மெண்ட்டுக்கு உங்களுக்கு வந்து என்ன மாதிரியான எக்ஸ்பீரியன்ஸ்?
How FIITJEE helped you? FIITJEE எந்த அளவு
சப்ஜெக்ட்.
ஃபிட்ஜி வந்து எங்களுக்கு ஃபுல் ப்ரிப்பரேஷன், ஃபுல் மெட்டீரியல், நல்ல கோச்சிங், டீச்சர்ஸ் நல்ல அட்வைஸ், வேற எங்கேயும் கிடைக்காத ஒரு நல்ல கோச்சிங் கொடுத்துருக்காங்க ஃபிட்ஜி. அதனால மட்டும்தான் எல்லாரும் இந்த ரேங்க் வாங்க முடியும். எங்களால் ஃபிட்ஜியோட கோச்சிங்னால, ஸ்பெஷல் அட்வைஸ்னால தான் எல்லாரும்.
சார், நீங்கள் அச்சீவ் பண்ணியிருக்கீங்க. அதர் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு உங்களுடைய அட்வைஸ் என்ன?
மெயினாக எல்லாரும் முதல்ல கன்சிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணுங்க. அது மட்டும்தான் ஒன்லி சீக்ரெட். வேற எந்த சீக்ரெட்டும் கிடையாது. கன்சிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணணும், அவ்வளோதான்.
எத்தனை ஆல் இண்டியா லெவல் எக்ஸாம் எழுதிருக்கீங்க?
கண்டினியூஸாக ஃபிட்ஜியில் நிறைய ஆல் இண்டியா எக்ஸாம்ஸ் கண்டக்ட் பண்ணுறாங்க. இந்த ஆல் இண்டியா எக்ஸாம்ஸ்னால தான் நாங்கள் எங்கே இருக்கோம்னு புரிஞ்சுது எங்களுக்கு ப்ரிப்பரேஷன் போது. இந்த நிறைய ஆல் இண்டியா எக்ஸாம்ஸ் ஃபிட்ஜி கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. அதை தவிர நிறைய ஒலிம்பியாட்ஸ்லாம் எழுதியிருக்கோம். அதுக்கும் ஃபிட்ஜி நல்ல கோச்சிங் கொடுத்துருக்காங்க. ஸோ இதனால தான் இந்த ஜேஇயில் பண்ண முடிஞ்சுது எங்களால்.
JEE exam கஷ்டம் இல்லையா? ஃபிட்ஜியில் கொடுத்த கொஷின் பேப்பர்லாம் அதுக்கு ஈக்குவலாக இருந்ததா?
கண்டிப்பாக ஃபிட்ஜியோட கொஷின் பேப்பர்ஸ் நிறைய டிஃபிகல்ட்டி லெவல்ஸில் இருந்துச்சு. ரொம்ப டிஃபிகல்ட்டாகவும் மாடரேட்டாகவும் ஈஸியாகவும் எல்லாத்துக்கும் ப்ரிப்பரேஷன் கொடுத்தாங்க ஃபிட்ஜி. ஜேஇ டிஃபிகல்ட்டும் சொல்லுவாங்க, ஆனால் எங்களுக்கு ரொம்ப ஈஸியாக்கிட்டாங்க. அவங்க 2 வருஷம் கொடுத்த ப்ரிப்பரேஷன் எல்லாம் அத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸோட ஒவ்வொரு ஒவ்வொரு ஸ்டெப் ஒவ்வொரு சாப்டரையும் ஃபுல் அட்வைஸ் கொடுத்து நல்ல நல்ல லைக் ஃபுல் அட்வைஸ் கொடுத்தாங்க. அதனால தான் எங்களால் இது பண்ண முடியும்.
அச்சீவ்.
ஜூனியர்ஸ்க்கு என்ன சொல்ல விரும்புறீங்க நெக்ஸ்ட் இயர்?
கன்சிஸ்டண்டாக ஒர்க் பண்ணுங்க, பயப்பட தேவையில்ல. அந்த day, on the day of JEE Advance என்ன பண்ணுறீங்களோ அதுதான் முக்கியம். ஸோ ப்ரிப்பேர் பண்ணிக்கிங்க, பண்ணல, அதை பற்றிலாம் ஒரி பண்ணக்கூடாது. அந்த டே நல்லா போய் எக்ஸாம் எழுதுங்க, அதுதான் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்.
டவுட்ஸ் வந்ததுன்னா டீச்சரை கேட்பீங்களா இல்லை ஆன்லைன் பார்ப்பீங்களா?
டவுட்ஸ் வந்தால் முதல்ல முதல்ல டீச்சர் கேட்கறத விட ஃபஸ்ட்டு ஒரு 2-3 நாள் நீங்களே ட்ரை பண்ணணும். அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்கணும், அதுக்கப்புறம் போய் டீச்சர் கேட்கணும்.